வணக்கம் நண்பர்களே, ASTRO AADHIRAN சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் கோவில் இல்லாத ஊர்களில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதற்கான காரணம் என்னவா இருக்கும், அதை பற்றின ஒரு விளக்கம் தான் இந்த பதிவு. ஸோ இதில் 3 முக்கியமான காரணங்களை சொல்லலாம். அதாவது முதல் காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்ணி. அதாவது நம்ம வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றது இந்த தண்ணி. ஸோ அன்னைக்கு காலகட்டங்களில், அதாவது 200-300 ஆண்டுகளுக்கு முன்னாடி வீட்டு வீட்டுக்கு தண்ணி வசதி இருக்குமா? அதாவது இன்றைக்கி போல் ஒரு அடிப்பைப்போ இல்லை பைப்பு கனெக்ஷனோ இருக்குமா அப்படின்னா கிடையாது. வசதி படைத்தவங்க வீட்டில் மட்டும்தான் கிணறு அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் எல்லார் வீட்லேயும் அந்த கிணறு இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுவே ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலோடைய வாஸ்து கட்டமைப்பின்படி அந்த கோவிலுடைய வடக்கு திசையில் கண்டிப்பாக குளம் அப்படின்றது வெட்டுவாங்க. கோவில் அப்படின்னாலே முழுக்க முழுக்க வாஸ்து அடிப்படையில் கட்டப்பட்டது. ஸோ இந்த வாஸ்து அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, வடக்கு திசை அப்படின்றது நீருக்குன்னு உண்டான ஒரு திசை. அப்போது எந்த ஒரு ஆலயமும் அந்த காலகட்டங்களில் வடக்கில் ஒன்று ஆறு இருக்கிற மாதிரி கட்டமைச்சிருப்பாங்க, இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு குளம் வெட்டி அமைச்சிருப்பாங்க. அந்த கோவிலோடைய வடக்கு நீளத்துக்கு ஏற்ற அளவில் வெளிப்புறத்தில், ஆலயத்துடைய வெளிப்புறத்தில் அதே நீளத்துக்கு ஒரு குளத்தை வெட்டியிருப்பாங்க. ஸோ பழங்கால கோவில்கள் 200-300 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டமைக்கப்பட்ட ஆலயங்கள் நீங்கள் போய் பாருங்கள், நிச்சயமாக அந்த இடத்துல வடக்கு திசையில் ஆறு அல்லது குளமோ இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கும் நீங்கள் எந்த ஆலயத்தில் போய் பார்த்தீங்கன்னாலும் சரி, நீங்கள் ஆலயத்துடைய கருவறையில் அபிஷேக நீர் வெளியேறக்கூடிய இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வடக்கு திசை மையப்பகுதியில் தான் அந்த அபிஷேக நீர் வெளியேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா வடக்கு திசை அப்படின்றது நீருக்குன்னு உண்டான திசை. ஆலயத்துடைய வடக்கு திசையில் குளம் அல்லது ஆறு இருக்கிற வகையில் தான் அந்த ஆலயம் அப்படின்றது கட்டமைச்சிருப்பாங்க. இந்த குளம் அப்படின்றது அந்த ஊர் மக்களுடைய பயன்பாட்டுக்கு மட்டும் இல்லை, அந்த ஊருடைய ஆதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விவசாயத்துக்கும் பயன்படும் வகையில் அந்த குளத்தை அமைச்சிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த இடத்துல நீர் மேலாண்மை அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம முன்னோர்கள்ட்ட அப்பயே இருந்திருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இரண்டாவது காரணம் நிர்வாகம். அதாவது ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலுக்குன்னு ஒரு நிர்வாகம் அப்படின்றது இருக்கும். அந்த நிர்வாகம் அந்த கோவிலுக்கு மட்டுமான ஒரு நிர்வாகமாக இருக்காது, அந்த ஊருக்கே உண்டான ஒரு நிர்வாகமாக அது இருக்கும். அதாவது அந்த காலத்தில் சொல்லணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோவில் வரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்குன்னு வரி கட்டுவாங்க. அது எப்படி அப்படின்னா, தான் உழைப்பில் வந்த வருமானத்தையோ அல்லது தான் விளைச்சலில் வந்த உற்பத்தியையோ ஒரு வரியாக செலுத்துகிற ஒரு முறை நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்துச்சு. பதிலுக்கு அந்த நிர்வாகம், அந்த கமிட்டி என்ன செஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டுப்பாடுகளை கொடுத்துச்சு, பாதுகாப்பை கொடுத்துச்சு. கட்டுப்பாடு அப்படின்றது நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், அறம், ஒழுக்கம் இதை மையப்படுத்தி விதிக்கப்பட்டது, கட்டமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, தப்பு செஞ்சால் கடவுள் நம்மளை எப்போ வேணாலும் தண்டிக்கலாம், நம்ம செய்யக்கூடிய தவறுகளுக்கு கடவுள் நமக்கு துணையாக இருக்க மாட்டார் அப்படின்ற பயமும் நம்பிக்கையும் கூட இருந்துச்சு. இந்த கட்டுப்பாடு அப்படின்னாலே ஒரு பாதுகாப்பும் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஊருக்குன்னு சில விதிமுறைகள், கட்டுப்பாடு அப்படின்றது இருக்கும். அதே நேரத்தில் ஊருக்குள்ளே ஒரு கொலை கொள்ளைன்னு நடந்தால் கூட எனக்கு என்னன்னு இருக்க மாட்டாங்க, அந்த கமிட்டி அதற்கான பொறுப்பாளராக இருப்பாங்க. ஸோ இது போன்ற சம்பவங்களை தடுக்கிறதுக்கு என்ன விதமான நடவடிக்கைகளை எடுக்கணுமோ ஸோ அத்தனை விதமான நடவடிக்கைகளுக்கும் இந்த கமிட்டி ஒரு பொறுப்பாளராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம நாட்டில் ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய வேலைகளை அன்னைக்கு அந்த காலகட்டங்களில் ஒரு கோவில், அந்த நிர்வாகம் அப்படின்றது அந்த ஊருக்கு செஞ்சது அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்ததாக மூன்றாவது முக்கிய காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பற்றின சில விஷயங்களை சொல்கிறேன். நம்ம சேனலில் ஜோதிடம் மற்றும் வாஸ்து சார்ந்த விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அதுலேயும் வாஸ்துவில் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின வாஸ்து எப்படிப்பட்ட ஒரு வாஸ்து அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது இன்னைக்கு நீங்கள் அக்னி மூலை, வாயு மூலை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, இதற்கான காரணம் இதுவரைக்கும் யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? ஸோ நம்ம சேனலில் வாஸ்து எப்படி உருவானது அப்படின்ற தலைப்பில் பதிவிட்டிருக்கேன். ஸோ அந்த பதிவில் ஜோதிடத்திற்கும் வாஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம், ஜோதிட சாஸ்திரத்துலேருந்து வாஸ்து சாஸ்திரத்தை எப்படி உருவாக்கி இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்கேன். ஏன் அக்னி மூலை, ஏன் வாயு மூலை சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் யாராச்சும் ஏன் சொன்னாங்கன்ற பதிவை இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களான்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க அடுத்ததாக மூணாவது முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த காரணம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு பொதுவான காரணம் தான். அதாவது ஒரு கோவில் அப்படின்னாலே ஒரு உயர் கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்துக்கு மேலே ஒரு உயர் கலசம், கோபுர கலசம் அப்படின்றது இருக்கும். இயற்கை சீற்றத்தில் மக்கள் பயந்த ஒரு விஷயம் அன்னைக்கு அப்படின்னா இடி மின்னல். ஸோ இந்த இடி மின்னல்ல இருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த கோபுர கலசங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த இடி மின்னல் அப்படின்றது எந்த இடத்துல உயரமாக இருக்கோ அந்த இடத்துல தான் தாக்கும். ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா அந்த ஊர்லேயே ஒரு உயரமான கோபுர அமைப்பு அப்படின்றது இந்த கோவிலில் இருக்கும். அந்த இடி தாக்குதல்ல இருந்து அந்த ஊரை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த கோவில் இருந்தது அப்படின்னும் சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் கோவில் இல்லாத ஊர்களில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கான பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கிருப்பீங்க.
ஜோதிடம் மற்றும் வாஸ்து சார்ந்த பதிவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த பதிவை பற்றின உங்கள் கருத்துக்களை மெசேஜ் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ மேலும் விவரங்களுக்கு ASTRO AADHIRAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.